சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஞானசம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டின் அரசரான நின்ற சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசி அம்மையார், குலச்சிறையார் எல்லோரோடும் கூட அவர் தல யாத்திரைகள் மேற்கொள்வதற்காக போறார் அப்படின்னு சம்பந்த பெருமானுடைய சரித்திரத்தை விட்ட இடத்திலிருந்து இப்போ நாம தொடரப்போகிறோம். ராமேஸ்வரம், திருப்புனவாசல் இந்த மாதிரி தலங்கள் எல்லாம் போய் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய நிறைய தலங்களையும் அவர் தரிசனம் செய்து அந்த ஒரு ஃபேக் எண்டு வரைக்கும் போயிட்டார், ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டாரா. இப்போ அவருக்கு சோழ தேசம் போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை ஏற்படுறது. அரச குடும்பத்துக்கோ இவரை விட்டுட்டு போகிறதுக்கே மனசு இல்லை. ஒரு மகாத்மாவோட கூட இருக்கும் பொழுது அவரை விட்டு பிரிவது அப்படிங்கிறது சாதாரண உலகியல் மனிதர்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா அவர்கள் தன்னுடைய கவலைகள் எல்லாத்தையும் மறக்கிறது எங்கே அப்படின்னா மகாத்மாக்களுடைய சந்நிதியில் தான். இறைவனுடைய சந்நிதி, மகாத்மாக்களுடைய சந்நிதி. இங்கே மட்டும்தான் வேற உலகியல் பிரச்சனைகள் எதுவும் மனதை தீண்டாது இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இந்த அழகான ஒரு குழந்தை நன்றாக இறைவனை பாடிக்கொண்டும் நல்ல உபதேசங்களை எல்லாம் செய்து கொண்டும் அறிவோடும் பண்போடும் இருக்கக்கூடிய இவரை பிரிவதற்கு அந்த அரச குடும்பத்திற்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, நீங்க எங்க கூடயே இருந்துருங்கன்னு. ஞான சம்பந்த பெருமான் சொல்றார், நான் உங்க ஊர்ல சைவ நெறியை நிலைநாட்டணுங்கிறதுக்காகத்தான் வந்தேன். நீங்க அதை நல்லா கடைபிடிக்கணும், சுவாமி மேல எல்லாரும் நல்ல பக்தியை செலுத்தணும். இது நாள் வரைக்கும் ஏதாவது செய்யாம விட்டு போயிருந்ததுன்னா திருவிழாக்களை எல்லாம் எடுத்து நன்றாக செய்யணும், சுவாமியை கொண்டாடணும். உங்க ஊர்ல சைவம் தழைப்பதற்கு இனிமேற்கொண்டு நீங்கள் அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். நான் இங்க இருந்து உங்க பணிகளை செய்யறதுங்கிறது சரியா இருக்காது. இதே மாதிரி ஊர் ஊராக போய் ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கக்கூடிய மக்களின் மனங்களில் நல்ல விஷயங்களை விதைப்பதற்காகத்தான் அப்பன் என்னை பணித்திருக்கிறான். அதனால ராஜாவுக்கு ராஜ்யம்தான் ரொம்ப முக்கியம். நான் ராஜா இல்லை, நான் அடியார் கூட்டத்தோட கூட ஒவ்வொரு சிவாலயமாக சுற்றி கொண்டு என்னுடைய காரியங்களை நான் பார்த்து கொண்டு இருக்க போகிறேன். அதனால என் பின்னாடி நீங்க வர்றதுங்கிறது சரி கிடையாது. என்னுடைய ஆசிகளான உங்களுக்கு எப்போதுமே இருக்கு. நன்றாக நீங்கள் சைவ நெறியை பின்பற்றி எல்லோரும் இன்புற்று வாழுங்கள். அன்பு ஒன்றுதான் சிவம், அதனால அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் இருந்தெல்லாம் விடைபெற்று கொண்டு அடியார் கூட்டத்தோடு சோழ நாட்டுக்கு போறார். திருக்களர், திருப்பாதாளீஸ்வரம் போன்ற கோவில்களை எல்லாம் போய் பார்க்கிறார். முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இந்த முள்ளிவாய்க்கால்ங்கிற இடத்துக்கிட்ட ஒரு ஓடம் ஒன்று கட்டப்பட்டு இருக்கிறது. ஓடக்காரன் அங்கே இல்லை, ஓடக்கோல் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால அந்த சரி பண்ணணுங்கிறதுக்காக அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. கரைக்கு அந்த பக்கம் திருக்கொளம்புதூர் அப்படிங்கிற கோவிலினுடைய கோபுரம் தெரிகிறது. ஞான சம்பந்த பெருமானுக்கு ஏதோ அங்கிருந்து ஈஸ்வரன் தன்னை அழைப்பது போல ஒரு எண்ணம் மனசுல ஏற்படுறது. என் அப்பன் அழைக்கிற மாதிரியே இருக்கே என்ன அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஓடம் இல்லைனாலும், ஓடத்துக்கு கோல் இல்லைனாலும் நாம இந்த ஓடத்துல ஏறி போகணும்னு அப்பன் நினைச்சா முடியும் இல்லையா அப்படின்னு நினைத்து, கொட்டமே கமழும் கொள்ளம்புதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்க உள்கன நினைக்க, அவனை நினைக்க, செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்கு மாரருள் நம்பனே அப்படிங்கிற ஆரம்பிக்கக்கூடிய அந்த அழகான பதிகத்தை அவர் பாடுகிறார். செல்ல உந்துக அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை உந்தி உந்தி அந்த கோலால உந்தி உந்தி தானே அந்த ஓடம்ங்கிறது போறது. அதுதான் ஓடம் செல்வதற்கு உந்துக. அதாவது பரிசலை செலுத்தக்கூடிய கோலானது சரியாகி அந்த ஓடம் வந்து போகணும். இவர் பாட பாட எல்லோரும் அடியார்கள்லாம் அதில் ஏறிக்கிறாங்க. அந்த ஓடம் அழகாக மிதந்து அக்கறையை அடைந்ததாம். யாரை கேட்கிறார் அவர்? நம்பனை உள்க. யாரோ ஒருத்தர் கிடையாது, ஈஸ்வரனை கேட்கிறார். நான் உன்னை பார்க்க வரணும், வெஹிக்கிள் கொஞ்சம் ட்ரபிள் பண்றது, நீ நினைச்சியானா இந்த வெஹிக்கிள் சரி பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். சரி பண்ணினார், அழைச்சிட்டு போயிட்டார். அந்த ஊரில் தரிசனம் எல்லாம் ஆனது. அங்கே கொஞ்ச நாளைக்கு தங்கினார், நல்ல சத்சங்கங்கள்லாம் பண்ணார்.
பக்கத்துல தான் திருநள்ளாறு அப்படிங்கிற ஊர் இருக்கு. அங்கே பாண்டிய நாட்டில் அனல்வாத பண்ணுறதுக்கு இந்த திருநள்ளாற்று பதிகத்தை தான் எடுத்து அனலில் போட்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த தர்பாரண்யேஸ்வரரை பார்க்கணும் அப்படின்னு மனசில் ஒரு எண்ணம் ஏற்படுறது. அடியார்களுக்கெல்லாம் கேட்குற எல்லாரும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே திருநள்ளாற்றுக்கு போகிறார். திருநள்ளாறு போகும்போது பார்த்தா அந்த வழி பூரா அவ்வளவு வளமான ஒரு பிரதேசமாக அது இருக்கிறது. இவருக்கு எண்ணம் ஏற்படுறது, இத்தனை அழகாக இருக்குது, இவ்வளவு வளமாக இருக்குது, இதை விட்டுட்டு எதுக்கு ஆலவாயில் போய் உட்கார்ந்தார் இவர் அப்படின்னு. இது என்னன்னா சும்மா, அதாவது இவர் இங்கே போக முடியுமா, அங்கே வர முடியுமா, ஒரு இடத்திற்குன்னு லொக்கேட்டடாக இருக்காரா அவர்? அப்படிலாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, லொக்கேஷனுங்கிறதே கிடையாது சுவாமிக்கு. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே அப்படின்னு பார்க்கும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையை வைத்து ஒரு பதிகம் எழுதுகிறார். பாடக மெல்லடி பாவையோடும் படுபிண காடிடம் பற்றி நின்று நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்வாய். இங்கே நல்லா இருக்கே, இந்த ஊர்லாம் நல்லா தானே இருக்கு, இங்கே காட்டில் நீ நன்றாக ஆடிக்கொண்டிருக்கிறாய், எப்பொழுதும் நீ சுடுகாட்டில் தான் ஆடுவாய், இங்கே இருக்கிற சுடுகாட்டிலும் நீ ஆடிக்கொண்டிருப்பாய். சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவருடன் தொழுது ஏத்தி வாழ்ந்த ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. எதுக்காக நீ வந்து அந்த பெரிய பெரிய மாடங்கள் நிறைந்த கூடல் மாநகருக்குள்ள போய் நீ ஆலவாய் அப்பனாக அமர்ந்தாய் அப்படின்னு அந்த திருநள்ளாறு ஈசனை பார்த்து எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு பகுதியில் வந்து திருநள்ளாறு ஈசனுடைய பெருமை, இன்னொரு பகுதியில் திரு ஆலவாயப்பனுடைய பெருமை. என்னதான் அங்கிருந்து வந்துட்டாலும் மனசு இன்னும் ஆலவாயப்பனோட ஒட்டி கொண்டு இருக்கிறது. அதை இந்த பதிகத்துல நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஒரு இடத்துல ஒரு ஈர்ப்பு ஏற்படுறது அப்படின்னு சொன்னா அந்த ஈர்ப்பு வந்து வெளிப்படக்கூடிய இடம் எங்க இருக்குன்னு அந்த பதிகங்கள்ல தான் இருக்குன்னு பார்க்கிறோம். அப்படி ஒரு அழகான பதிகம், ரெண்டு கோவிலையும் சேர்த்து ஒரு அழகான பதிகத்தை கொடுக்கிறார். கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கார். அப்புறம் அங்கிருந்து கிளம்பி திருத்தெளிச்சேரி அப்படிங்கிற ஊருக்கு போறார். போதிமங்கை அப்படிங்கிற இடத்துக்கு அருகில் அவங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போதிமங்கைங்கிற ஊர் என்ன விசேஷம் அப்படின்னா, புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அங்கே அதிகமாக வாழ்ந்த ஊர் அது. இந்த தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. ஏன்? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்பதான் இவர் வந்து சமணத்தெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு, இங்கேயும் நல்ல ஒரு வாத பிரதிவாதங்கள்லாம் நடக்கும், அதனால நாமளும் இங்கே வந்து அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு எல்லோருக்குமே ஒரு உற்சாகமாக இருக்கிறது. இப்போ என்ன பண்றார், மற்ற சமயங்களுக்கெல்லாம் சிங்கம் போன்று இருக்கக்கூடியவர் வருகிறார் அப்படின்னு முழங்கிக் கொண்டே அவர்கள் எல்லாம் வந்து தெருவில் வந்து போறாங்க. இப்ப அண்ணன் வருகிறார், வருங்கால வேங்கையே அப்படின்னு எல்லாம் இப்ப போஸ்டர் வைக்கிறாங்களே, அந்த மாதிரி அது மாதிரி இப்படி சாதாரணப்பட்டவர்களுக்கே அப்படி வைக்கும்போது மிகப்பெரிய அறிவில் சிறந்த அருளும் சிறந்த இருக்கக்கூடிய அந்த ஞானசம்பந்த பெருமானுக்கு அவருடைய பெருமையை சொல்லி சொல்லி முழங்கி கொண்டு வந்தது அப்படிங்கிறது ஒரு அதிசயம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அறிவை கொண்டாடுகிறார்கள். அவங்க போட்ட சப்தத்துல அங்க இருக்கிற சைவர்கள் எல்லாரும் அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கொண்டு அங்க மாற்று சமயம் இருக்கு இல்லையா, சமணம் பௌத்தம் எல்லாம் இருக்கே, அவர்களுக்குள்ள புத்த நந்தி அப்படின்னு ஒருத்தர் வந்து நல்லா படித்தவராக இருக்கார். அந்த சமயத்தை நல்லா படித்தவராக இருக்கார். அவரை வந்து இவங்கெல்லாம் கூட்டிட்டு வராங்க. என்ன பாரப்பா, ஒரே தெரு பூரா ஒரே கூச்சலும் குழப்பமா இருக்கு, எதுக்கா இந்த சத்தம் போடுறாங்கன்னு தெரியல, யாரோ ஒருத்தர் வந்திருக்காராம்ல, வா அவர்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அவர் கேட்குறாரு சம்பந்தர்கிட்ட வந்து, நீங்க எங்களோட வாதிட்டு நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் கொக்கரிச்சு கொண்டு போகலாம், தப்பில்லை. ஆனால் நீங்கள் எங்களோட வாதிடவே இல்லை, இப்போதான் ஊருக்குள்ளேயே வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் உங்களை பற்றி அப்படின்னு ரொம்ப கோபமாக அவன் வந்து கேட்குறான். முதல்ல இந்த சங்கு ஊதுறது, அப்புறம் டமார் அடிக்கிறது, இதெல்லாம் விடுங்க, நீங்கள் இந்த மாதிரி சத்தமெல்லாம் வந்து தெருவில் போடக்கூடாது, இது வந்து நாங்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துடுது. எங்களுடைய குரு, எங்களுடைய ஆசான், அவருடைய வெற்றி, அதை நாங்கள் கொண்டாடுறோம், எங்கள் மதத்தினுடைய வெற்றியை நாங்கள் கொண்டாடுறோம், உனக்கு என்ன பிரச்சனை அதில், நீ எப்படி எங்களை தடுக்கலாம் அப்படின்னு சண்டைக்கு போகிறாங்க. உடனே அவங்க சைடில் இந்த சத்தத்தை நம்ம தொடர விடக்கூடாது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு அவர்களெல்லாம் பேசிக்கொண்டு அவர்களும் போகிறார்கள். ஏதாவது ஒரு வழி பண்ணுவோன்ட்டு இவர்களும் அந்த மாதிரி சத்தம் தான் போடுவோம் அப்படின்னு இவங்களும் போகிறாங்க. அப்போ அந்த புத்த நந்தியினுடைய ஆட்கள் வந்து அங்கே சமணத்தில் எப்படி அவர்கள் பாண்டிய நாட்டு அரண்மனையில் வந்து சத்தம் போட்டு சம்பந்தரை விரட்ட பார்த்தார்களோ அந்த மாதிரி இவர்களும் இவர்களை ஒரு சத்தம் போட்டு விரட்டுவதற்கு இவர்களும் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது இங்க தெரியுது. சம்பந்தருக்கு இது புரியுது. இவங்க இதே மாதிரி இவங்க சத்தம் போட்டு கூச்சல் போட்டு, இவங்க சத்தம் போட்டு கூச்சல் போட்டு தொண்டர்களை எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அடக்க முடியாது, அது நியாயமான ஒரு கூத்து தான் அப்படின்னு அவரும் நினைக்கிறார். ஏதோ அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா இருக்காங்க, யாரையும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, இவங்களுக்கு ஏன் டிஸ்டர்ப் ஆகுது தேவையில்லாம. சரின்னு இவர் என்ன பண்றார், எப்படியா இருந்தாலும் இந்த பிரச்சனையை வளர விடக்கூடாது அப்படின்னு அவர்களை கூப்பிட்டு, உங்களுக்கு என்ன வாதிடணும் அவ்வளவுதானே, வாங்க வாதிடுவோம், நீங்க நான் வந்து சைவம் தான் சமயம் அப்படின்னு நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்ல போறீங்களோ வந்து சொல்லுங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு.
அவர் இப்படி சொன்ன உடனே மதுரையில தான் வாதிட்டு நிரூபித்து அதுக்கப்புறம் தானே இங்கே வந்து கொண்டிருக்கிறார், திரும்ப திரும்ப என்ன இவரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு வாதிடறதுக்கு கூப்பிடுறது அப்படின்னு ஒரு அடியார் நினைத்தார். அவருக்கு கொஞ்சம் அவசர புத்தியா இருக்கு. குரு என்ன சொல்றாரோ அதை பேசாம கேட்டுட்டு விட்டுறணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சம்பந்த சரணாலயர் அப்படின்னு அவருடைய பேர். சம்பந்தரை தவிர வேற சரணமே கிடையாது, சரணங்களே அவருக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஈடுபாடு. அவர் சம்பந்தர் சொல்ற பாடல்களை எல்லாம் அவரோடையே இருந்து எழுதுறது அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான பணியாக அவர் வைத்து கொண்டிருந்தார். அவரால் தான் நமக்கு இத்தனை பாட்டு கிடைச்சிருக்குன்னு நம்ம சந்தோஷப்படணும். அவருக்கு ரொம்ப கோபம் வருது, இவரை கூப்பிட்டு இந்த மாதிரி வாதுக்கு வா வாதுக்கு வான்னு சொல்றது பிடிக்கல. உடனே ஒரு பாட்டு பாடுறார். புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகை கத்திரமாவன அஞ்செழுத்துமே. யாரெல்லாம் எங்களை எதிர்த்து பேசுறாங்களோ, இந்த முக்கியமா இந்த புத்தநந்திங்கிறவன் தான் இப்ப வந்து எங்களோட எதிர்த்து பேசி கொண்டிருக்கான், இந்த இவனுடைய தலையானது தவிடுபொடி ஆகட்டும் அப்படின்னு, இந்த அவன் மேல இடி விழட்டும், அது தவிடுபொடி ஆகட்டும் அப்படின்னு ஒரு அர்த்தம் வரா மாதிரி ஒரு பாட்டை கொடுத்துடுறது. நாம நினைக்கக்கூடாது சாதாரண வார்த்தைகள் தானே, அது எங்க பலிக்க போறதுன்னு. சொற்களுக்கு ரொம்ப பலம் ஜாஸ்தி. அதுலேயும் அந்த சொற்களை சொல்லக்கூடியவர்களுடைய தகுதியை பொறுத்து சொற்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும். நல்ல அனுஷ்டானங்களோடு இருக்கக்கூடியவர்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தை பலிக்கும். இவர் இப்படி சொன்னார் அப்படின்னு உடனே இந்த புத்தநந்தியினுடைய தலையில ஒரு இடி விழுந்து தலை ரெண்டா போயிடுது. இதை பார்த்த உடனே தலை வேற உடல் வேறாக அவன் ஆன உடனே எல்லாருக்கும் ரொம்ப பயமாயிடுத்து. நேர சம்பந்தர்கிட்ட போய் இப்படி ஆயிடுத்து, இந்த சம்பந்த சரணாலயர் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடிட்டாரு, அவருடைய தலை வேற உடல் வேறா போயிடுத்து, என்ன பண்றது அப்படின்னு வந்து எல்லாரும் முறையிடுறாங்க. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓ, உன் பாட்டுக்கு அவ்வளவு பெருமை இருக்கா, நீ அவ்வளவு பெரிய தபஸ்வி ஆயிட்டியா அப்படின்னு கேட்போமா இல்லையா? ஆனா சம்பந்தர் சொல்றார், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுங்கிறது சிவபெருமானுடைய எண்ணமாக இருக்கு, அதனால எல்லாரும் ஹரஹரன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அது பாட்டு எழுதினது சம்பந்த சரணாலயர் தானே, அப்புறம் எதுக்கு ஹரஹரன்னு சொல்லணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா பாட்டினுடைய பொருள் யாரை இட்டு அஞ்செழுத்து யாரை இட்டு அதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நமச்சிவாயத்தை இட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நமச்சிவாயம் என்ற சொல்லுக்கான ஒரு வீரியம்தான் அது சொன்னபடி நடக்கிறது அப்படிங்கிறது. உடனே எல்லாரும் ஹரஹரங்கிற கோஷத்தை எழுப்புகிறார்கள்.
இது ஒரு விபத்து நடக்கிறது இல்லையா, அதனால பூதங்களுக்கெல்லாம் சாந்தி ஏற்படணும். அந்த இடத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டது. அதனால பௌத்தர்கள் எல்லாரும் ஒன்றாக கூடுகிறார்கள். என்னப்பா இது, சைவத்துல ஒரு பாட்டால ஒருத்தர் தலையை துண்டிக்க முடியுமா, இது ஏதாவது ஒரு பொய் வஞ்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு பேச்சு ஒன்று ஏற்படுகிறது. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வேற, மதுரையில் சுவடியை தூக்கி நெருப்பில் போட்டாங்கங்க, அதுவே ஒன்றும் ஆகலை, அப்படியே பச்சை ஓலையாக வந்துடுது. தண்ணியில் போட்டால் அதுவும் எதிர்த்துக்கிட்டு வந்தது. அதனால் இது ஒன்றும் வஞ்சனை வேலைன்னு இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அது அவங்களுக்குள்ள சில பேர் வந்து அதுக்கு பதிலும் சொல்கிறாங்க. சரி, நம்ம மதத்தில் பேசுறதுக்குன்னு ஒரே ஒரு ஆள் தான் இருந்தான், புத்த நந்தி. இப்போ அவனும் போயிட்டான். இப்போ யாரை நம்ம அனுப்புறது? வாதுக்கு கூப்பிட்டது அவன் தான், இப்போ யாரை அனுப்புறது அப்படின்னு எல்லாரும் ஆலோசித்து சாரிபுத்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை அனுப்பலாம் அப்படின்னு பேசிக்கொண்டு அவர்கள் எல்லாம் கலைகிறார்கள். நேர சம்பந்தர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவரும் யார் வேணால் வரட்டும்ப்பா, என்னென்ன பேரில் என்ன இருக்குது, யார் வேணால் வரட்டும், தத்துவத்தை சொல்லணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு சாரிபுத்தனையே வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. சம்பந்த சரணாலயர் அந்த வாதம் நடைபெறக்கூடிய இடத்துல அவர் முன்னுக்கு உட்கார்ந்திருக்கார். அவர் அந்த சாரிபுத்தனிடம் உன்னுடைய மதத்துல முக்தி அப்படிங்கிற தன்மையை பற்றி நீ சொல் அப்படின்னு சொல்றார். அவனும் என்ன சொல்றார், அவருடைய மதத்தினுடைய கோட்பாடு அப்படிங்கிறது சூன்யவாதம் அப்படின்னு பேர். அதை பற்றி அவன் நல்ல விரிவாக அவன் பேசுகிறான். அவன் அதுல வந்து நிபுணனா இருக்கான், அதனால விரிவாக அவன் பேசுகிறான். அவன் பேச பேச சரணாலயர் நடுவுல கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல அவனால சூன்யவாதத்தை விளக்கி சொல்ல முடியவில்லை. அதுக்கப்புறம் சரணாலயர் என்ன சொல்றார், எல்லாவற்றையும் ஒளிர்விக்கும் யாண்டும் இருக்கக்கூடிய ஆனந்த பொருளாக இருக்கும் சச்சிதானந்தத்தை நான் விளக்குறேன் வா அப்படின்னு சொல்லி சாரிபுத்தனுக்கு சச்சிதானந்தத்தினுடைய விளக்கத்தை எடுத்து சொல்கிறார். சாரிபுத்தன் என்ன பண்றான், தனக்கு இது புரியல, பௌத்த சமயம் சரியா புரியல அப்படிங்கிறது இந்த வாதத்தின் மூலம் அவன் உண்மையாக அவன் ஒப்புக்கொள்கிறான். சைவத்தின் மீது அவனுடைய நாட்டமானது ஏற்படுகிறது. ஏனென்றால் சைவத்தில் இவர்கள் சொன்ன விஷயங்கள் தெளிவாக அவனுக்கு புரிகிறது. கிளாரிட்டி தான் வேணும் நமக்கு, எதை ஃபாலோ பண்றோமோ அதுல ஒரு கிளாரிட்டி வேணும். யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னு ஒன்றை ஃபாலோ பண்ண நம்மளால முடியவே முடியாது. நம்ம மனசை அக்செப்ட் பண்ணலைன்னா அது எந்த எப்பேற்பட்ட ஃபிலாசபியாக இருந்தாலும் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால தான் ஒரே வேதத்திலேயே அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் அப்படின்னு வெவ்வேறு விதமாக அதை விளக்கி சொல்லக்கூடிய ஆச்சாரியர்களுக்கு அதுல இடம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதனால இவனுக்கு வந்து அந்த சைவத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கிறத அவன் உணர்ந்து சம்பந்தருக்கு நமஸ்காரம் செய்கிறான்.
எதுவுமே இல்லை அப்படின்னு சூன்யவாதங்கிறது என்ன? எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. எதுவுமே இல்லைன்னா அது வெற்றிடம். அந்த வெற்றிடம் ஒரு வெறுமையை உண்டாக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு புரியுது. இங்க என்ன சொல்றோம்? எல்லாமே ஒன்றுதான். அந்த ஒன்றின் தன்மை பலவாக இருக்கிறது. அந்த பலதாக இருக்கிறது அன்பின் வடிவங்களாக அது இருக்கிறது. அன்பு என்பது ஒரு இடத்திலிருந்து எல்லா இடங்களிலும் அது பின்னி பரவி இருக்கிறது. இதெல்லாம் தான் சைவத்துல சிறப்பான விஷயங்கள். அதையெல்லாம் சொல்லும் பொழுது சாரிபுத்தன் எப்படி அதை ஏற்றுக்கொண்டானோ அதுபோல அவனோடு வந்தவர்கள் அத்தனை பேரும் அதை ஏற்றுக்கொண்டார். எல்லோரும் ஏற்றுக்கொண்டு சம்பந்தரிடம் திருநீறு பெற்று எல்லோரும் சைவத்தை தழுவினார்கள். மிகப்பெரிய ஒரு மத மாற்றம் அப்படிங்கிறது அங்கே நிகழ்ந்தது. Not by force, அறிவுபூர்வமான மதமாற்றம். எல்லோருமே சைவத்தை தழுவி இந்த ஞானசம்பந்த பெருமானையே குருவாக ஏற்றுக்கொண்டு அவரையே சரணாகதி பண்ணி அவர் மூலமாகவே அவர்கள் பஞ்சாட்சர மந்திர உபதேசங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவர்கள் எல்லோரும் இனி சைவத்திலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த அடியார் கூட்டத்தோட இன்னொரு கூட்டமும் சேர்ந்து மொத்தமாக அது மிக மிகப்பெரிய ஒரு அழகான சத்சங்கமாக அங்கு ஏற்பட்டது அப்படின்னு அந்த ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு அங்கு நிகழ்ந்ததுங்கிறத பார்க்கிறோம். நல்ல சத்சங்கம், நிறைய ஆனந்தம், அங்கே நிறைய பேருக்கு நிறைய உபதேசங்கள் எல்லாம் முடித்து அங்கிருந்து கிளம்பி திருக்கடவூர் அப்படிங்கிற ஊருக்கு செல்கிறார். திருக்கடவூர் அபிராமியினுடைய க்ஷேத்திரம். மார்க்கண்டேயனுக்காக பெருமான் யம தர்மராஜனையே தண்டித்த க்ஷேத்திரம். காலா வாடா உன்னை காலால் உதைப்பேன் அப்படின்னு பாரதி சொன்னார் இல்லையா? ஈஸ்வரன் அங்கு காலால் உதைத்த க்ஷேத்திரம் அது. அங்கு சுவாமியை வணங்கி கொஞ்ச காலம் அங்கே தங்கியிருந்தார். அதுக்கு சமயத்தில் அவருக்கு நாவுக்கரச பெருமானுடைய எண்ணமானது ஏற்படுகிறது. வேதாரண்யத்திலிருந்து கிளம்பும்போது மதுரைக்கு போறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனேன், இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியலையே, பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறார். அடியார்கள் கிட்ட கேட்குறார். இந்த அடியார்கள் கூட நல்ல நெட்வொர்க், முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, யார் யார் எங்கெங்கே இருக்காங்க போகிறாங்க வராங்கன்னு அவங்களுக்குள்ள அவங்க நல்ல நெட்வொர்க்காக இருப்பாங்க. அவர் கேட்கும் பொழுது அவர்கள் இவருக்கு விளக்குகிறார்கள். இந்த திருக்கைலாய காட்சி கிடைத்தது, திருக்கைலாயம் சென்றது, அங்கே திருவையாற்றில் திருக்கைலாய காட்சி கிடைத்தது, எல்லாவற்றையும் விளக்கிவிட்டு தற்சமயத்தில் அவர் திருப்பூந்துருத்தியில் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு விஷயங்களை சொல்கிறார். சரி, எல்லாரும் அப்போ திருப்பூந்துருத்தி போவோம், அடுத்தது அவரை போய் பார்ப்போம் அப்படின்னு நமச்சிவாய நாமத்தை ஓதிக்கொண்டு சிவிகையில் ஏறி எல்லோரும் அவரோடு கூட திருப்பூந்துருத்திக்கு வந்து கொண்டு இருக்கிறார். அடுத்து அவர்களுடைய சந்திப்பு நடக்கப் போகிறது. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அழகான சந்திப்பு. அதை நாம் அடுத்த பதிவில் சிந்தனை பண்ணலாம். ஹரி ஓம், நமஸ்தே.